ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மார்க் எழுதின சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். அதற்கு அவர், உங்களிடத்தில் எத்தனை அப்பங்கள் உண்டு என்று கேட்டார். அவர்கள் ஏழு அப்பங்கள் உண்டு என்றார்கள். ஹல்லேலூயா. ஏழு அப்பங்களை நாலாயிரம் பேர் சாப்பிடும்படியாக ஆசீர்வதித்த தேவனாகிய கர்த்தர் நம்மோடு தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. ஏழு அப்பங்களை சாப்பிட்டவர்கள் நாலாயிரம் பேராய் இருந்தார்களாம். குறைவுகளை நிறைவாக்குற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். தேவ ஜனமே, நாம் போடுகிற கணக்கு அல்ல, தேவன் போடுகிற ஒரு கணக்கு என்று ஒன்று உள்ளது. கர்த்தர் பாருங்கள், அவர் வாழ்ந்த நாட்களிலே இதோ ஏழு அப்பங்களை ஏழு கூடை நிறைய மீதம் எடுக்க கிருபை செய்தார். இது எப்படி ஆகும்? தேவனால் எல்லாம் கூடும். தேவனை விசுவாசிக்கிற உங்கள் வாழ்க்கையிலும் இந்த வருமானம் எப்படி போதும், இந்த காரியங்கள் எப்படி முடியும், என்னுடைய பெண்ணினுடைய திருமணம், என்னுடைய வீடை நான் எப்படி கட்டுவது, என்னுடைய சம்பளத்தை வைத்து நான் எப்படி இதெல்லாம் செய்வது என்று சொல்லி நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கலாம். நீங்கள் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? தேவனுடைய சமூகத்திற்கு உங்கள் அப்பங்களை கொண்டு வாருங்கள், உங்கள் காணிக்கைகளை கொண்டு வாருங்கள், உங்களிடத்துல இருக்கிறதை நீங்கள் கொண்டு வாருங்கள். அதை அவர் ஆசீர்வதித்து தருகிற தேவனாயிருக்கிறார். எப்படி பெருகும் என்று கேட்கிறீர்களா? கர்த்தர் சொல்லுகிறார், என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று சொல்லுகிறார். அப்பங்களை, அந்த ஏழு அப்பங்களையும் சில சிறு மீன்களையும் அவரிடத்தில் கொண்டு போன பொழுது நாலாயிரம் பேர் ஏறக்குறைய சாப்பிட்டார்களாம். அது மாத்திரமல்ல, ஏழு கூடை நிறைய மீதம் எடுக்க கிருபை செய்வார். இந்த வருடத்தை தொடங்கி இருக்கிற நமக்கு இந்த பொருளாதாரத்திலே நாம் எப்படி இருப்போம் எப்படி இருப்போம் என்று சொல்லி ஒரு கவலையும் பாரமும் இருந்து கொண்டே இருக்கலாம். நீங்கள் இந்த மாதத்திலே ஒரு தீர்க்கமாக முடிவெடுங்கள். என்னுடைய உழைப்போ, என்னுடைய உழைப்பிலிருந்து வரக்கூடிய வருமானமோ, என்னுடைய மற்ற காரியத்திலிருந்து எனக்கு வரக்கூடிய வருமானமோ அல்ல, தேவன் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய, தேவன் எனக்கு கொடுத்தால் ஒழிய நான் ஆசீர்வாதமாக இருக்க முடியாது என்ற காரியத்தை, என்ற வார்த்தையை நீங்கள் மந்திரமாக எடுத்துக்கொள்ளுங்கள். தேவனுடைய ஆசீர்வாதம், கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். இதை நீங்கள் வேத வாக்காக எடுத்துக்கொள்ளுங்கள். அவருடைய சமூகத்திலே கொண்டு போய் குறைந்து இருந்தாலும் மிகுந்திருந்தாலும் அவருடைய சமூகத்திலே நீங்கள் கொண்டு போய் கொடுக்கிறவர்களாய் இருங்கள். தேவஜனமே, அவர் அதை ஆசீர்வதிக்கிற பொழுது நீங்கள் மீதம் எடுக்கலாம். உங்களுடைய வருமானத்திலே கர்த்தர் மீதம் எடுக்க கிருபை செய்வார். இந்த மாதத்திலிருந்து இதை செய்து பழகுங்கள். மற்றவர்களுடைய கேலி கிண்டல்கள், மற்றவர்கள் பேசுகிற காரியங்களை நினைவு கூறாதிருங்கள். தேவ சமூகத்திற்கு கொண்டு செல்லுங்கள். தசமபாகம் கொடுக்க கூடாது, காணிக்கை கொடுக்க கூடாது, அப்படி இப்படி என்று சொல்லி அழப்புகிற மனுஷர்களோடு நீங்கள் களவாதபடிக்கு வசனத்தை விசுவாசத்தோடு ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் இருக்கிற அந்த குறைவான ஊதியத்தை தேவனிடம் கொண்டு செல்லும் பொழுது அவர் மீதம் எடுக்க எனக்கு கிருபை கொடுப்பார் இந்த வருஷத்திலே என்று சொல்லி நினைக்கிற காரியங்களை இந்த வருஷத்திலே கர்த்தர் உங்களுக்கு நடத்தி கொடுப்பார். ஜெயம் நிறைந்த வாழ்க்கையை கொடுப்பார். விசேஷித்த விதமாக பொருளாதாரத்திலே ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை இந்த வருடத்திலே காண்பீர்கள். கவலை கொள்ளாதிருங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வசனத்தின் பிரகாரமாக ராஜா, நீர் எங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் என்று சொல்லி ராஜா, எங்களிடத்தில் இருக்கிற சம்பாத்தியமோ எதுவாக இருந்தாலும் உம்முடைய சமூகத்திற்கு நாங்கள் கொண்டு வருகிறோம். அதை நிறைவாக்கி கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். மீதம் எடுக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க நல்ல பிதாவே. ஆமென். Praise the Lord. Hallelujah.